அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மொத்தமாகவே இது வந்து தன்வீனுக்கும் அதாவது நூனே சாக்கினுக்கும் உள்ள சட்டங்கள், தஜ்வீதுடைய சட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். நாலே நாலு சட்டம் மட்டும்தான். அந்த நாலு சட்டங்கள் நம்ம இன்னைக்கு பார்த்துருவோமா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாருமே? ஏன்னா நம்ம வந்து எஸ்என்எல் குர்ஆனில் நம்ம என்ன பேஜ் ஓதிக்கிட்டு இருக்கோம்? Page number 50, page number 50 plus 51 இது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் நமக்கு வந்து முழுக்க முழுக்க நமக்கு வந்து சட்டங்கள் மட்டும்தான் வருது, சரிங்களா? தஜ்வீதுடைய சட்டங்களோட நம்ம இதை ஓதணும். இல்ஹார், இஹ்ஃபா, இதகாம், இக்லாபுன்னு சொல்லிட்டு 4 சட்டங்கள் மட்டும்தான் இந்த இடத்துல வந்துட்டு இருக்கு நமக்கு. அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்னைக்கு 4 சட்டங்களை மட்டும் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் ஷார்ட்டாக இந்த ஒரு வீடியோவில் 4 சட்டத்தையுமே சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எடுத்திருக்கோம். ஓகேங்களாம்மா? பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாருமே? இது வந்து நூனே சாக்கின்னு சொல்லுவாங்க. இது வந்து தன்வீனுடைய குறியீடுகள். இந்த நூனே சாக்கின் ப்ளஸ் தன்வீனுடைய குறியீடுகளுக்கு பொதுவாக ஒரு சட்டம் இருக்குது, 4 சட்டம் இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இல்ஹார், ரெண்டாவது இக்லாப், மூணாவது இதகாம், நாலாவது இக்லாப் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு 4 சட்டங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு இல்ஹாருடைய சட்டம். இல்ஹார்னா என்னது? இல்ஹார்னா வந்து என்னன்னா, நம்ம வந்து வெளிப்படுத்தி ஓதணும். எதை வெளிப்படுத்தி ஓதணும்? இந்த நூனே சாக்கினையும் தன்வீனையும் நம்ம என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி ஓதணும். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சட்டம் வந்து நூனே சாக்கின் தன்வீன் சட்டம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம எதை வெளிப்படுத்தி ஓதணும்? நூனே சாக்கினையும் தன்வீனையும் நம்ம என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி ஓதணும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லித்தரேன். இப்போது இல்ஹாருக்கு வந்து மொத்தமாக அரபிக்கில் அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மொத்தமாக வந்து 29 எழுத்துக்கள் இருக்குது, சரிங்களாம்மா? இந்த 29 எழுத்துக்களையும் என்ன செய்கிறாங்க? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்கிறாங்க. அதாவது இல்ஹாருக்கு கொஞ்சம் கொடுக்குறாங்க, இஹ்ஃபாக்கு கொஞ்சம் கொடுக்குறாங்க, இதகாமுக்கு கொஞ்சம் கொடுக்குறாங்க, இக்லாபுக்கு கொஞ்சம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அது எந்தெந்த எழுத்துக்களை கொடுக்குறாங்கங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பார்த்துட்டு இப்போது ஃபஸ்ட்டு வந்து இல்ஹார். இல்ஹாருக்கு வந்து என்ன செஞ்சுருக்காங்க? ஹ, ஹ, ஹம்சா, ஹ, ஐனு, கைனு இந்த 6 எழுத்துக்களை மட்டும் இல்ஹாருக்கு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த 6 எழுத்துக்களை என்ன செய்யணும்னா, நூனே சாக்கின் இல்லைன்னா தன்மீன் பெற்ற எழுத்துக்களுக்கு அடுத்ததாக நம்ம அரபிக்கு எப்போதுமே எப்படி ஓதுவோம்? தமிழ் வந்து இப்படி எழுதுவோம். அரபிக்கு என்ன செய்வோம்? லெஃப்ட் சைட்லேருந்து இப்படி ரைட் சைடு நோக்கி தானே வருவோம். அப்போது இங்கே பாருங்கள், இப்போ ரசூலுன் அமீனுன் இருக்கா? நம்ம இதை எப்படி படிப்போம்? இங்கேருந்து தான் நம்ம படிக்க வருவோம், அப்படி தானே படிப்போம். இப்போது இந்த இடத்துல பாருங்கள், ரசூலுன் அப்படிங்கிற இடத்துல தன்வீனுடைய குறியீடு இருக்குது, இருக்குதாமா? இப்போ இதுக்கு அடுத்ததாக என்ன எழுத்து இருக்குது? அலிஃப் இருக்குது. அலிஃபும் ஹம்சாவும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஹம்சா எதனுடைய எழுத்து? இல்ஹாருடைய எழுத்து. இந்த மாதிரி நமக்கு வரும்போது நம்ம என்ன செய்யணும்? இங்கே உள்ள தன்வீனை நம்ம வந்து வெளிப்படுத்தி ஓதணும். வெளிப்படுத்தினா ரசூலுன் அமீனுன் அப்படின்னு நம்ம வந்து வெளிப்படுத்தி நல்லா அது போல்டாக இந்த மாதிரி நம்ம சொல்லிடணும். உதாரணம், இந்த அடுத்த உதாரணம் பாருங்க.
இது வந்து என்ன எழுத்து? நூனை சாக்கின், சுக்குன் பெற்ற நூனு. அப்போ இது நூனை சாக்கின்னு சொல்லுவாங்க. நூனை சாக்கினுக்கு அடுத்ததாக என்ன எழுத்து வந்திருக்கு? ஹ வந்திருக்கு. ஹ வந்து எதனுடைய குறியீடு? இல்ஹாருடைய குறியீடு. சரிங்களா? அப்போ இது நம்ம எப்படி சொல்லணும்? இன் ஹுவ, இந்த நூனை வந்து வெளிப்படுத்தி ஓதணும். வெளிப்படுத்தி ஓதுறதுனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம வந்து மூக்கால மறைக்கக்கூடாது. ஓகேங்களா? இன் ஹுவ அப்படின்னு சொல்லக்கூடாது. இன் ஹுவ அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. சொல்லாமல் இன் ஹுவ அப்படின்னு நம்ம வந்து இந்த நூனே சாக்கினை வெளிப்படுத்தி ஓதணும். இதே மாதிரி இந்த தோ பேஷையும் நம்ம என்ன செய்யணும்? தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ் போட்டு அடுத்ததாக வந்து நமக்கு அலிஃபு, ஹ, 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 ஐனு, ஐனு இந்த மாதிரி 6 எழுத்துக்களாச்சும் ஒன்று வந்துச்சுன்னா நம்ம அப்போ அதை என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி ஓதணும். இதுதான் இதோட சட்டம். ரசூலுன் அமீனுன் மன் ஆமன ஹுருஃபின் ஹாரின் இன் ஹுவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூனே சாக்கினையும் தன்வீனையும் நம்ம வந்து வெளிப்படுத்தி ஓதணும். இதுதான் இல்ஹாருடைய சட்டம். அடுத்ததான் வந்து இதகாம். இதகாமோட சட்டம் என்ன தெரியுமா? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணணும். இதுதான் இதகாம். ஓகேங்களா? அதை வந்து என்ன செய்கிறாங்க? ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஜாயின் பண்ணி சில வார்த்தைகளை என்ன செய்யணும்? குன்னா செஞ்சு ஓதணும். சில வார்த்தைகளை வந்து குன்னா செய்யாமல் ஓதணும். வார்த்தைகளில் எழுத்துக்களை, சில எழுத்துக்களை குன்னா செஞ்சும் சில எழுத்துக்களை குன்னா செய்யாமலும். ஃபஸ்ட்டு இதகாமுடைய எழுத்துக்கள் என்னென்னு பார்த்துடலாமா? யா, ரா, மீம், லாம், வாவ், நூன். யர்மலூனன் ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்லி தருவாங்க. ஓகேங்களா? இப்போ யா, ரா, மீம், லாம், வாவ், நூன் இருக்கா? இந்த 6 எழுத்துக்கள் என்ன செய்கிறாங்க? ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்களா? அப்போ அதுலேருந்து என்ன செய்கிறாங்க? குன்னா செஞ்சு ஓதுறதுக்கு இந்த 4 எழுத்துக்களையும், குன்னா செய்யாமல் ஓதுறதுக்கு இந்த 2 எழுத்துக்களையும், அதாவது யா, வாவ், மீம், நூன் இந்த 4 எழுத்துக்களும் குன்னா செஞ்சு ஓதணும். இந்த 2 எழுத்துக்களையும் குன்னா செய்யாமல் ஓதணும். ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும் இந்த 4 எழுத்துக்களை. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட இணைச்சி குன்னா செய்யாமல் ஓதணும் இந்த 2 எழுத்துக்களை. இதுதான் இதகாமுடைய சட்டம். புரியுதுங்களாமா? இப்போ இதகாமுக்கு ஒரு உதாரணம் காமிச்சிட்டுமா? நம்ம ஓதுன எஸ்என்எல் குரான்லேயே பாருங்களேன், உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? தோ ஜபர் கொடுத்துருக்காங்க. தோ ஜபர் தன்வினுடைய குறியீடு. ஓகேங்களா? அடுத்ததாக என்ன வந்திருக்கு? தோ ஜபருக்கு அடுத்ததாக வாவ் வந்திருக்கு. வாவ் வந்து இதகாம் பில் குன்னாவுடைய எழுத்துல ஒன்று. ஓகேங்களா? அப்போ இது நம்ம எப்படி ஓதணும்? இல்லம் அப்படின்ட்டு குன்னா செஞ்சு மூக்கில் மறைச்சி ஓதணும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? இல்லம் அப்படிங்கும்போது இந்த லாமை கொண்டாந்து வாவில் சேர்க்குறோம். அப்போ ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட இணைக்கிறோம். இணைச்சிட்டு அடுத்ததா இல்லம் அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம்? வந்து குன்னா செஞ்சு ஓதுறோம். இல்லம் வல அப்படின்னு நம்ம வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? குன்னா செஞ்சு ஓதுறோம். அதே மாதிரி இதெல்லாம் பிலா குன்னாக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க.
இங்கே பாருங்க, ருஜூமல் லிஷயாத்வீனி, ருஜூமல் இதில் வந்து தோ ஜபர் இருக்கா? இங்கே என்ன இருக்குது? லாம் இருக்குது. லாம் வந்து இதகாம் பிலா குன்னாவுடைய எழுத்துல ஒன்று. அப்போது இந்த இடத்துல தோ ஜபர் இருக்கா? தோ ஜபரை கொண்டு வந்து என்ன செய்கிறோம்? இந்த லாமில் ஜாயின் பண்ணுறோம். ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணுறோம். ஆனால் என்ன செய்ய மாட்டோம்? இதில் குன்னா செய்ய மாட்டோம். ருஜூமல் லிஷயாத்வீனி அப்படின்னு நம்ம ஓதணும். புரியுதுங்களாமா? இது வந்து என்னன்னா பிலா குன்னா, இதகாம் பிலா குன்னாவுடைய சட்டம். இப்படி தான் நம்ம ஓதணும். இதகாம் பிலா குன்னா, இதகாம் பில் குன்னா. இதகாமுக்கு மொத்தமாக 6 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. யா ரா மீம் லாம் வாவ் நூனுன்ட்டு. இந்த யா ரா மீம் லாம் வாவ் நூனை வந்து 2 வகையாக பிரிக்கிறாங்க. யா வாவ் மீம் நூனு, லாம் ரா. லாம் ரா வந்து இதகாம் பிலா குன்னாவோட எழுத்துக்கள், இதகாம் பில் குன்னாவோட எழுத்துக்கள் யா ரா மீம் நூனு. இதெல்லாம் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்லாம் யாருமே யோசிக்காதீங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை இந்த வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து குர்ஆன் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தஜ்வீத் முறைப்படி சட்டங்கள் ஃபாலோ பண்ணி தான் நம்ம ஓதணும். புரியுதுங்களாம்மா? நம்ம இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருப்போம்? இந்த மாதிரி தான் ஓதிக்கிட்டு இருந்திருப்போம். ஆனால் நமக்கு என்ன தெரியாது, இந்த இடத்துல இந்த சட்டம் வருது, இந்த இடத்துல இந்த சட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதே சமயத்தில் நம்ம என்ன செஞ்சிருப்போம்? குன்னா செய்யாமல், அதே மாதிரி வந்து குன்னா செய்ய வேண்டியதில் குன்னா செஞ்சு அந்த மாதிரி நம்ம ஓதாமல் இருந்திருப்போம். இனிமேல் நம்ம என்ன செய்யணும்? தஜ்வீத் சட்டங்களை படிச்சாச்சா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே என்ன செஞ்சிருக்காங்க? தஜ்வீத் முறைப்படி தான் குர்ஆன் ஓதிருக்காங்க. அல்லாஹு தஆலாவுக்கும் தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓதுறது மட்டும்தான் பிடிக்கும். சரிங்களா? நம்ம இன்ஷா அல்லாஹ் வந்து அல்லாஹுக்காக இந்த தஜ்வீத் முறைப்படி எப்படி குர்ஆன் ஓதுறதுங்கிறத நம்ம கற்றுக்குவோம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவே நீங்கள் ஒரு தடவை திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். இங்கே பாருங்க, இங்கே தோ ஜபர் இருக்குது, இங்கே வந்து தோ ஜபருக்கு அடுத்ததா லாம் இருக்குது. இது வந்து இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. அப்போது லில்லதீன, கைல்லல் லில்லதீன, இந்த லாமை கொண்டாந்து லாமில் சேர்க்குறோம். ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணுறோம். இதில் குன்னா செய்யாமல் ஓதுறோம். கைல்லல் லில்லதீன அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதுங்களாம்மா? இப்போ அடுத்ததாக வந்து கடை இஹ்ஃபா. இஹ்ஃபாங்கிறது மூணாவது சட்டம். சரிங்களா? மூணாவதாக உள்ளது. இது என்னன்னா இஹ்ஃபாவோட எழுத்துக்கள். நூனே சாக்கின் தன்மீனுக்கு அடுத்ததா இஹ்ஃபாவோட எழுத்துக்கள். இந்த 15 எழுத்துக்களும் இஹ்ஃபாவோட எழுத்துக்கள் தான். இந்த எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனே சாக்கினையும் தன்மீனையும் மூக்கால மறைச்சி ஒன்றா செஞ்சு ஓதணும். மூக்கால மறைக்கிறதுனா எப்படி தெரியுமா? இது என்ன எழுத்து? இங்கு. சரிங்களா? இது என்ன எழுத்து? இன்னு. இந்த ரெண்டுக்குமே வந்து பொதுவாக நம்ம என்ன செய்வோம்? எங்கையும் இன்னையும் நம்ம வந்து பொதுவாக வச்சு சொல்லணும். அதாவது எங்குன்னு சொல்லக்கூடாது, இன்னுன்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி சொல்லாமல் நம்ம என்ன செய்யணும்? பொதுவாக சொல்லணும். நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இப்போ இஹ்ஃபாவோட எழுத்துக்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. தா சா, இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வேணால் எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து இஹ்ஃபாவோட எழுத்துக்கள். மனப்பாடம் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அப்போ தான் மனசில் பதியும். தா சா, ஜீம், தால், தால், ஜா, சீன், ஷீன், ஸ்வாது, ராது, துவா, லா, ஃபா, காஃப், கேஃப். இந்த 15 எழுத்துக்களும் இஹ்ஃபாவோட எழுத்துக்கள். இந்த 15 எழுத்துக்களும் நூனே சாக்கின் இல்லை தன்வீனுக்கு அடுத்ததாக இந்த 15 எழுத்துக்கள் ஏதாச்சும் ஒன்று வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனே சாக்கினையும் தன்வீனையும் மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே பாருங்கள், இது நூனே சாக்கினா, அடுத்ததான் வந்து கேஃப் வந்திருக்கு. கேஃப் வந்து இஹ்ஃபாவோட எழுத்து. இப்போ இந்த நூனை தான் நம்ம என்ன செய்யணும்னா இன்னுன்னு சொல்லக்கூடாது, மண் காண அப்படின்னு சொல்லக்கூடாது, மங் காண அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த இங்குக்கும் இன்னுக்கும் நடுஸில் மங் காண அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். புரியுதுங்களாம்மா? அப்போ அடுத்ததான் வந்து வேறு உதாரணம் எங்கனையாவது பார்ப்போமா? உதாரணத்தை நீங்கள் தேடிடுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் சொல்லி கொடுத்துட்டேன், இப்படிதான் இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான உதாரணத்தை நீங்கள் தேடிடுங்க. அப்போ தான் உங்கள் மனசுலேயும் பதியும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு கடைசியாக உள்ள சட்டம் இக்லாப். இக்லாப்னா என்னது? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தாக நம்ம வந்து மாற்றி ஓத போகிறோம். சரிங்களாம்மா? உதாரணத்துக்கு எப்படின்னா நமக்கு வந்து இங்கே பாருங்க, பா தான் வந்திருக்கும். இந்த இடத்துல பா வரணும். அதாவது முன்னாடி வந்து எங்கன்னா இங்கே நோக்கல, இதுக்கு பாக்கு முன்னாடி தன்வீன் வந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா நுனே சாக்கின் வந்திருக்கணும். அப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தன்வீனையும் சரி இல்லை நுனே சாக்கினையும் சரி நம்ம என்ன செய்யணும்? மீமா மாற்றி ஓதணும். இப்போ இங்கே வந்து நம்ம என்ன செய்யணும்? ஹபீரன் பஸ்வீரா அப்படின்னு தான் எழுதியிருக்காங்க இங்கே. ஆனால் ஹபீரன் சொல்லக்கூடாது, ஹபீரம் பஸ்வீரா அப்படின்னும் மிம்பது அப்படின்னு என்ன செய்யணும்? இந்த நூனை சாக்கினையும் தன்வீனையும் மீமா மாற்றி நம்ம வந்து ஓதணும். இதுதான் வந்து இதனுடைய உதாரணம். நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நேகமா. நான் எல்லா பக்கமும் ஒரு ஒரு தடவை நல்லா இப்படி காமிக்கிறேன். நீங்கள் வேணால் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இக்லாபுடைய சட்டம் சொல்லியிருக்காங்க, பா தான் இதனுடைய எழுத்து. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்கம்மா. அப்போ தான் உங்களுக்கு வந்து மனசில் பதியும். மனப்பாடம் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இதுகாமுடைய சட்டத்திலையும் பார்த்துக்கோங்க. இதுகாம்னா என்னது? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட இணைக்கணும், ப்ளஸ் குன்னா செஞ்சு ஓதணும். சில எழுத்துக்களை குன்னா செய்யக்கூடாது. இதை வந்து குன்னா செய்யணும், இது குன்னா செய்யக்கூடாது. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இஹ்ஃபாவோட எழுத்துக்கள் பார்த்துக்கோங்க. இஹ்ஃபானா நூனே சாக்கின் தன்வீனுக்கு அப்புறமாட்டி இந்த எழுத்துக்கள் ஏதாச்சும் ஒன்று வந்துச்சுன்னா நம்ம வந்து மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். எதை? நூனே சாக்கினையும் தன்வீனையும். இப்போ அடுத்தது அந்த பேஜையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், எடுத்துக்கோங்க. புரியுதுங்களா? இந்த 6 எழுத்துக்கள் வந்து நுனே சாக்கின் தன்வீனுக்கு அப்புறமா வந்துச்சுன்னா நுனே சாக்கினையும் தன்வீனை நம்ம வந்து வெளிப்படுத்தி ஓதணும். இதுதான் இதோட சட்டங்கள் இன்ஷா அல்லாஹ். முக்கியமாக லைக் போட்டுருங்க, லைக் போட்டுருங்க, சரிங்களா? லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் வரும், அதே மாதிரி நம்ம கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணி போட்டுக்கோங்கம்மா. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோ பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.